ஐயப்பன் கதையில ஒரு முக்கியமான திருப்புமுனை இருக்கு. அதுதான் மணிகண்டன் புலிப்பால் தேடி காட்டுக்கு போன மர்மம். ஏன் அவரு போனாரு? இது சாதாரண கதையா, இல்ல இதுக்கு பின்னாடி பிரம்மாண்டமான ரகசியம் இருக்கா? ஒரு இளவரசன் காட்டுக்கு போனதுக்கு உண்மையான காரணம் என்ன? இந்த புலிப்பால் நிகழ்ச்சி சும்மா நடந்த ஒரு நிகழ்வு இல்ல, இது நம்ம வாழ்க்கை தத்துவத்தையே விளக்குற ஒரு பாடம். இன்னைக்கு இந்த வீடியோல அந்த கதையையும் அதுக்குள்ள ஒளிஞ்சிருக்க சூட்சுமமான ரகசியம், பிரபஞ்ச தத்துவம் என்னன்னு தெளிவா விரிவா பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் வீடியோவை பாருங்க, அப்பதான் ஐயப்பனோட லீலை எவ்வளவு ஆழமானதுன்னு புரியும். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஐயப்பன் சுவாமி பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சரணம் ஐயப்பான்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம கதை ஆரம்பிக்கிறது பந்தள அரண்மனையில. மணிகண்டன்கிற ஐயப்ப சுவாமி சாதாரணமா பிறந்தவர் கிடையாது. அவர் ஹரி ஹரன் இரண்டு பேருக்கும் மகனா பிறந்த ஹரிஹர சுதன். உலகத்தை ரொம்ப துன்புறுத்திக்கிட்டு இருந்த மகிஷிங்கிற அரக்கிய அழிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் தேவர்களுக்கு இருந்துச்சு. பிரம்மாட்ட இருந்து வரம் வாங்கின மகிஷிய சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்த குழந்தையால மட்டும்தான் அழிக்க முடியும்னு இருந்துச்சு. அதனால தேவர்களோட வேண்டுகோளுக்கு இணங்க இந்த அவதாரம் நிகழ்ந்தது. சிவன் மோகினி ரூபத்துல இந்த விஷ்ணுவை பார்த்தபோது ஏற்பட்ட சக்தியின் மூலமா ஒரு அழகான குழந்தை உண்டானது. அந்த குழந்தைய சிவன் பம்பா நதிக்கரையில ஒரு மரத்தடியில விட்டுட்டு போனாரு. அந்த குழந்தையோட கழுத்துல ஒரு மணி கட்டப்பட்டிருந்துச்சு. அதனாலதான் அந்த குழந்தைக்கு மணிகண்டன்னு பேர் வந்துச்சு. புத்திர பாக்கியம் இல்லாத பந்தள நாட்டு அரசன் ராஜசேகரன் வேட்டைக்கு போகும்போது பம்பா நதிக்கரையில இந்த குழந்தைய கண்டாரு. குழந்தை கிடைச்ச சந்தோஷத்துல மன்னர் அதை அரண்மனைக்கு கொண்டு போய் ராஜ வாரிசா வளர்த்தாரு. அவரோட மனைவி ராணியும் குழந்தைய ரொம்ப பாசமா வளர்த்தாங்க. மணிகண்டன் சிறு வயசுலயே சகல கலைகளையும் அறிவையும் கத்துக்கிட்டு எல்லாரையும் வசீகரிக்கும் ராஜகுமாரனா வளர்ந்தாரு. இந்த சமயத்துல பந்தள ராஜாவுக்கும் ராணிக்கும் ஒரு குழந்தை பிறக்குது. மணிகண்டன் வளர்ந்து பெரிய பையன் ஆனதும் மன்னர் அவருக்கு பட்டாபிஷேகம் செஞ்சு இளவரசர் ஆக்கணும்னு முடிவு செஞ்சாரு. இங்கதான் சிக்கல் ஆரம்பிச்சது. ஆனா ராணிக்கோ தன் வயித்துல பிறந்த மகனுக்கு தான் ராஜாவா பட்டம் சூட்டணும்னு ஆசை. மணிகண்டன் இளவரசனானா தன் மகனுக்கு வாய்ப்பில்லாம போயிடுமேன்னு நினைச்சாங்க. ராணியோட இந்த பேராசைக்கு பக்கபலமா இருந்தது அவரோட தந்திரக்கார அமைச்சர். அவன், நீங்க ராணியா இருந்தும் உங்க மகனுக்கு பட்டம் கிடைக்காம போறது அநியாயம்னு சொல்லி ராணியை தூண்டி விட்டான். மணிகண்டனை அரண்மனையை விட்டு நிரந்தரமா விலக்க அவனை காட்டுக்கு அனுப்பணும்னு ராணியும் அமைச்சரும் சதி திட்டம் போட்டாங்க. சதி திட்டம் உருவானதும் அதை எப்படி நடைமுறைப்படுத்தணும்னு யோசிச்சு ராணி ஒரு நாடகத்தை அரங்கேற்றினாங்க. திடீர்னு ராணிக்கு கடுமையான வயிற்று வலியோ தலைவலியோ வந்து படுத்துக்கிட்டா. எவ்வளவோ வைத்தியம் பார்த்தும் குணமாகாத மாதிரி நடிச்சாங்க. அப்போ அந்த அமைச்சர், இந்த வினோதமான நோய் குணமாகணும்னா புலிப்பால் கொண்டு வந்து கொடுத்தா மட்டும்தான் சரியாகும், அது ரொம்ப கஷ்டமான காரியம்னு மன்னர் கிட்ட சொன்னான். புலிப்பால் கொண்டு வர யாராவது போனா அங்க புலி கொன்னுடும், அதனால மணிகண்டனை போக சொல்லி அவனை நிரந்தரமா இந்த உலகத்தை விட்டு நீக்கலாம்னு ராணியும் அமைச்சரும் நினைச்சாங்க.
இந்த சூழ்ச்சியை முழுசா உணர்ந்த மணிகண்டன் இதுதான் தன்னோட அவதார நோக்கத்தை நிறைவேற்ற சரியான தருணம்னு நினைச்சு காட்டுக்கு போக சம்மதிச்சாரு. மன்னர் மணிகண்டனை அனுப்புறதுக்கு மறுக்கிறாரு. ஆனா மணிகண்டனோ நான் உறுதியா போயிட்டு வரேன்னு சொல்றாரு. அவர் ஏன் இந்த சவாலை ஏத்துக்கிட்டாரு? இதுக்கு பின்னாடிதான் உண்மையான ரகசியம் இருக்கு. மணிகண்டன் புலிப்பால் தேடி காட்டுக்கு போனதுக்கு முதல்ல முக்கியமான ரகசியம் என்னன்னா அவரோட அவதார நோக்கம் நிறைவேறணும். மணிகண்டன் இந்த பூமிக்கு வந்ததே தேவர்களுக்கும் உலக மக்களுக்கும் துன்பம் கொடுத்துட்டு இருந்த மகிஷி என்ற அரக்கிய வதம் செய்யத்தான். மகிஷியை அழிக்கக்கூடிய சக்தி ஹரிஹர சுதனுக்கு மட்டும்தான் இருந்துச்சு. மகிஷி காட்டுக்குள்ளதான் ஒளிஞ்சிருந்தா. மணிகண்டன் அரண்மனையில இருந்து காட்டுக்கு போகணும்னா ஒரு காரணம் வேணும். அதனால ராணி போட்ட புலிப்பால் சூழ்ச்சிய அவர் ஒரு வாய்ப்பா பயன்படுத்திக்கிட்டாரு. புலிப்பால்ங்கிறது மகிஷிய வதம் செய்ய போன பயணத்துக்கான ஒரு வெளிப்படையான திரை, அவ்வளவுதான். இது எல்லாமே கடவுளோட லீலை. தான் யாருன்னு வெளிப்படுத்தாம தான் வேலையை முடிக்க ஒரு நாடகத்தை அரங்கேற்றினாரு. புலிப்பால் கொண்டு வர சொன்ன ராணியோட சூழ்ச்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கவும் அவங்களுடைய அகங்காரத்தை அழிக்கவும் இந்த சம்பவம் நடந்தது. ராணியும் அமைச்சரும் போட்ட சதி அவங்க மனசுல இருந்த பேராசை, பொறாம, கர்வங்கிற அசுர குணங்கள் தான். இந்த குணங்களை தான் புலிக்கு ஒப்பிடுவாங்க. சாதாரணமா ஒருத்தர் புலியோட பாலை கொண்டு வர முடியாது. ஆனா மணிகண்டன் புலியோட மேலேயே சவாரி செஞ்சு அரண்மனைக்கு திரும்பி வந்தாரு. இத ராணி உட்பட எல்லாரும் பார்த்தபோது மணிகண்டன் சாதாரண இளவரசர் இல்ல, அவர் ஒரு தெய்வம்னு புரிஞ்சது. இந்த தெய்வீக வெளிப்பாடு ராணியோட எல்லா சூழ்ச்சிகளையும் உடைச்சது. அவங்க மனசுல இருந்த கர்வமும் ஆணவமும் பயந்து நடுங்கி அழிஞ்சு போச்சு. இதன் மூலமா அவங்க மனசுல இருந்த தீய குணங்கள் அழிஞ்சு அவங்க குணமாகி நல்ல நிலைமைக்கு வந்தாங்க. புலிப்பால் சம்பவம் பக்தர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிற ஆழமான ஆன்மீக தத்துவம் இதுதான். நம்ம வாழ்க்கையில வர சவால்கள், பயங்கள், தாழ்வு மனப்பான்மை, கவலைகள் எல்லாமே காட்டுல இருக்கிற கொடூரமான புலி மாதிரி தான். இந்த பயத்தை அழிக்க நமக்கு தேவையானது தைரியங்கிற புலிப்பால் தான். மணிகண்டன் காட்டுக்கு பயப்படாம போனது நம்ம வாழ்க்கையில வர எந்த பிரச்சனையையும் தைரியத்தோட எதிர்கொள்ளணும்னு உணர்த்ததான். புலிப்பால் தேடி போனதன் மூலமா ஒரு இளவரசனுக்குள்ளேயும் எல்லாவற்றையும் அடக்கும் தெய்வீக சக்தி இருக்குன்னு உலகம் அறிஞ்சிச்சு. சபரிமலை 18 படிக்கு மேல இருக்கிற தத்துவமிசிங்கிற தத்துவத்தை தான் இந்த புலிப்பால் சம்பவம் விளக்குது. நீயும் அந்த பரம்பொருளோட அம்சம்தான். உனக்குள்ள இருக்கிற சக்தியை நீ உணர்ந்தா புலியையும் அடக்க முடியுங்கிறது தான் புலிப்பால் ரகசியத்தோட உச்சக்கட்ட சூட்சமம். ராஜபோகத்தை விட்டுட்டு புலிப்பால் தேடி போனது உலக ஆசைகளை துறந்து மோட்சம் அடையிறதுக்கான முதல் படி. சுருக்கமா சொல்லணும்னா மணிகண்டன் புலிப்பால் தேடி போனது மகிஷியை அழிக்கவும் ராணியோட அகம்பாவத்தை நீக்கவும் நடந்த ஒரு தெய்வீக லீலை. ஆனா அது நமக்கு கர்வம், பயம் போன்ற நம்ம மன புலிகளை அடக்கி நமக்குள்ள இருக்கிற தெய்வீகத்தை உணர்த்த வந்த வாழ்க்கை தத்துவம். புலிப்பால்ங்கிறது வெறும் பாலை குறிக்கல, அது புலி போன்ற உக்கிரமான குணங்களை அடக்கிறத குறிக்குது. மணிகண்டன் காட்டுக்கு போனது தன்னோட மனசுல இருக்கிற தீய எண்ணங்களை நாமே அடக்கணும்னு நமக்கு சொல்லி கொடுக்கத்தான். ஐயப்பன் புலிப்பால் தேடி போனது சும்மா நடந்த ஒரு சாகச சம்பவம் இல்ல, அது ஒரு லீலை. தன்னோட பக்தர்களுக்கு பயப்படாத, உன்னுடைய கடமையை செய், உனக்குள்ளேயே தெய்வம் இருக்கு அப்படின்னு உணர்த்த வந்த ஒரு பிரம்மாண்டமான தத்துவ பாடம். மணிகண்டன் புலிப்படையோட அரண்மனைக்கு திரும்பி வந்ததுக்கு அப்புறம் அங்க இருந்த ஒரு ரகசியம் என்னன்னா, அந்த புலிகளுக்கு தலைமை தாங்கியது தேவர்களோட தலைவன் இந்திரன். ஆமா, தேவர்களோட வேண்டுகோளுக்காக அவதாரம் எடுத்த மணிகண்டனோட அவதார நோக்கம் நிறைவேறினால அந்த நன்றியை தெரிவிக்க இந்திரனே புலியாக மாறினாங்க. இது வெறும் புலிப்பால் நாடகம் மட்டும் இல்லாம தேவ காரியம் நிறைவேறினதுக்கான சாட்சி. இந்த கதை சபரிமலை யாத்திரையோட ஒவ்வொரு அம்சத்தோடனும் பின்னி பிணைஞ்சிருக்கு. இது நம்ம மனசுல இருக்கிற இந்த காட்டுப்புலி குணங்களான காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் இது எல்லாத்தையும் கட்டுப்படுத்ததான் விரதம் அப்படிங்கிற நம்முடைய புலிகளை கட்டி போடும் ஒரு கயிறு. சபரிமலைக்கு கிளம்பும் போது நம்ம தலையில ஏத்துறோம் பாருங்க, அதுதான் இருமுடி. இருமுடிக்குள்ள என்ன இருக்கு? முன்முடியில சுவாமிக்கு அபிஷேகம் செய்ய தேவையான பொருட்கள், அர்ச்சனை பொருட்கள். பின்முடி நமக்கான உணவுப் பொருட்கள். இதை எதை உணர்த்துதுன்னா, நம்ம ஆன்மீக பயணத்துல நம்ம உடல் தேவைகளை குறைச்சிக்கிட்டு நம்ம ஆத்மாவுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு உணர்த்துது. மணிகண்டன் தன்னோட அவதார நோக்கத்தை நிறைவேற்றினதுக்கு அப்புறம் சபரிமலை வாசகரா தங்கிட்டாரு. அவர் தர்ம சாஸ்தான்னு அழைக்கப்படுறாரு. சாஸ்தானா அறிவுறுத்துபவர் அல்லது ஆட்சி செய்பவர்னு பொருள். அவர் தர்மத்தோட வடிவம். யார் உண்மையா சரணடைறாங்களோ அவங்களுக்கு அவர் வழிகாட்டியாவும் பாதுகாவலராகவும் இருக்கிறாரு. அதனாலதான் அவரை சபரிமலை ஐயப்பன்னும் ஐயனார் என்றும் வழிபடுறோம். ஐயப்பன் கலியுக வரதன்னும் போற்றப்படுறாங்க. இந்த கலியுகத்துல மக்கள் துன்பங்கள்ல இருந்து விடுபடவும் தர்மத்தை கடைபிடிக்கவும் பக்தி மார்க்கத்துல நிலைக்கவும் அவர் துணையா இருக்கிறாரு. சத்தியமான விரதத்தோட சபரிமலைக்கு வருபவங்களுக்கு வேண்டிய வரங்களை வாரி வழங்குறாரு. ஐயப்பன் அரண்மனையையும் ராஜபோகத்தையும் துறந்தவர்னு நம்ம பார்த்தோம். அவர் நித்திய பிரம்மச்சாரியா தவ கோலத்துல சபரிமலையில வீற்றிருக்கிறாரு. இது உலக இன்பங்கள்ல இருந்து விலகி மனதை ஒருமுகப்படுத்தி இறைவனோட இரண்டர கலக்கும் உயர்ந்த யோக நிலையை குறிக்குது. இந்த யோக நிலைதான் நம்முடைய மனப்புலிகளை கட்டுப்படுத்த நமக்கு உதவுது. சரி நண்பர்களே, இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். மணிகண்டன் புலிப்பால் தேடி போனது வெறும் கதை இல்ல, அது மகிஷிய வதம் செய்ய போன ஒரு ரகசியம். அதே சமயம் நம்ம மனசுல இருக்கிற தீய சக்திகளை அழிக்கணும்னு சொல்லி கொடுக்க வந்த ஒரு தத்துவம். அடுத்த முறை நீங்க ஐயப்பனை நினைக்கும் போது புலி மேல இருக்கிற அந்த வீர கோலத்தை நினைச்சு பாருங்க. அது உங்களுக்கான ஒரு மெசேஜ். எந்த சவாலையும் தைரியமா எதிர்கொள்ளுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.